மாமதுரை நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகை ஆறு.
மாமதுரை நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு. மாமதுரை நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
மாமதுரை madurai வீதியிலே கள்ளழகர் வெள்ளை குதிரையிலே வருகையிலே,
வெள்ள குதிரையிலே வருகையிலே,
madurai வீதியிலே கள்ளழகர் வெள்ளை குதிரையிலே வருகையிலே,
வெள்ள குதிரையிலே வருகையிலே,
வானில் வெடி வெடித்து வரவேற்கும் உறவுகளாய் இஸ்லாமியரே.
மாமதுரை நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு. மாமதுரை நம்ம ஊரு, மத நல்லிணக்கம் பாயும் வைகையாறு.
madurai என்பது மத நல்லிணக்கத்தின் பூமி. madurai மட்டுமல்ல, தமிழ்நாடு மத நல்லிணக்கத்தின் பூமி. இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய இப்ப அஜெண்டா என்பது இந்துக்களையும் இஸ்லாமியர்களும் நேரடியாக மோத விடுவது அல்ல. பதிலாக இந்துக்களின் விருப்பத்துக்கு எதிராக திமுக அரசு உள்ளது என்பதை சொல்லி வருகின்ற 26 தேர்தலில் அவர்கள் வெற்றி ஈட்டுவது. அதுதான் ஒரு டென்டேட்டிவ் திட்டம். உடனடி திட்டம் என்பது அதுதான். ஆனா அதனால தான் எல்லாமே பேசுறாங்க, திமுக தான் எங்களை எதிர்க்கிறது, தீபம் ஏற்றுவதை எதிர்ப்பது திமுக அரசு அல்லது தமிழ்நாடு அரசுன்னு சொல்லி. திமுக அரசு மட்டுமல்ல, திருப்பரங்குன்றமே உன் திட்டத்தை எதிர்க்கிறது. திமுக மட்டுமல்ல, தமிழ்நாடை எதிர்க்கிறது. ஏன் அதற்கு மேல நீ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் தன்னை எரித்து கொண்டு மரித்து போனார் அல்லவா, அந்த குடும்பமே உன் திட்டத்தை எதிர்க்கிறது. அர்ஜுன் சம்பத்தோ அல்ல சங்கிகளோ போய் அமர்ந்த பொழுது அவன் என்ன சொன்னானா, என் பையன் தன்னைத்தானே எரித்து கொண்டான், அவன் அத்தோடு முடிக்கிட்டோம், நீ இந்த ஊரை எரிக்காத, திருப்பரங்குன்றத்தை எரிக்காத என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். உன் திட்டத்தை திருப்பரங்குன்றம் மட்டும் இல்ல, உன் கட்சிக்காரனை எதிர்க்கிறான். அதுதான் அது. இது அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டது உயர் நீதிமன்ற நீதிபதியால. அப்படி வழங்கப்பட்ட பிறகு அதெல்லாம் ஃபிளாப் ஆகி போச்சு. எனவே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்ததன் காரணமாக கடைசியா அந்த டோன் டவுன் ஆகி திருப்பரங்குன்றத்தை மக்கள்கிட்ட போயிட்டு இந்த கடையை சாத்துங்க என்று வேண்டுகோள் விடுத்தார்கள். எப்படி அரோகரா என்று சொன்னால் கூட சரி, முருகனுக்காக என்று அவங்க எடுத்துக்குவாங்க. அப்படி சொல்ல பதிலாக பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொன்னாங்களோ அல்லது ஜெய் ஸ்ரீராமா, பாரத் மாதாக்கி, பாரத் மாதாக்கி ஜெயின்னு சொல்லி கடை அடைக்க சொன்னார்கள். ஆனால் அதுக்கு எதிராக மக்கள் முழக்கமிட்டார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர் என்று முழக்கமிட்டார்கள். ஆனால் முழக்கமிட்டது இஸ்லாமியர்கள் அல்ல, இந்துக்கள் என்பது முக்கியமானது. அதான் திருப்பரங்குன்றது.
மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர, மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர, ஆனமல அருவிமல அரிட்டாப்பட்டி சமணர் மலை, நாகமல திருப்பிணையன் மலை, நாடறிந்த திருப்பரங்குன்ற மலை, முருகனோடு சிக்கந்தரும் முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் குன்றமலை, ஒற்றுமையாய் ஒற்றுமையை குலைத்து
சங்கிகள் பின்னிடுறான் சதிவல,
சங்கிகள் பிண்டிரா சதிவல, அயோத்தி போல கலவரம் பண்ணி ஆக்க பூமியா ஆக்க போறா மதுரைய.
கலவரம் பண்ணி அமைதி இல்லா பூமியை ஆக்க போற மதுரையே.
ஆனா madurai
ஆனால்
madurai மாநகரம்
மாநகரை மத நல்லிணக்கத்தின் மடியில உன் ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி நாக்பூரை வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது இந்த கருப்பசாமி மண்ணுல, மண்ணுல ஈவே ராமசாமி மண்ணுல. எங்கும் படை நடுங்குது madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
கருப்பு சிவப்பு நீலம் திரளுது,
கருப்பு சிவப்பு நீலம் திரளுது.
காவி தடுக்க வந்தால் பெரியார் தடியால் போலந்திடு.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற madurai மக்களை ஏண்டா பிரிக்கிற?
madurai மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மாம மச்சான் உறவா வாழுற madurai மக்களை ஏண்டா பிரிக்கிற?
madurai மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கிறேன்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல.
காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல.
மோடி வித்த செல்லாது பெரியாரின் மண்ணுல, பெரியாரின் மண்ணுல.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
madurai ஃபேமஸ் கரிதோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கவிச்சி வாடைய கூடாது என்கிற,
கவிச்சி வாடைய கூடாது என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
சப்பாத்தி சப்ஜின்னு சாணிய முழுங்கிற,
சப்பாத்தி சப்ஜின்னு சாணிய முழுங்கிற,
மாட்டு மூத்தரத்தை என்ன உறிஞ்சிற,
மாட்டு மூத்திரத்தை கோமியன்னு உழுங்கிற,
சைவ சாமி முருகனை உருட்டுற,
சைவ சாமி முருகன் உருட்டுற.
உன் முப்பாட்டன் தின்னது 3 ஆட்டு ரத்தத்தை, 3 ஆட்டு ரத்தத்தை.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதான் முருகனுக்கு.
மயக்கம் வருதா முருகனுக்கு.
தர்காவில் வெட்டுறது இந்து மக்கள் ஆடுடா, தந்தூரியில் இந்துக்கள் தான் சரிபாதி பேருடா.
தந்தூரியில் இந்துக்கள் சரிபாதி பேருடா.
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா,
நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிரிடா.
மேய பாக்குது காவி ஆடுடா,
மேய பாக்குது காவி ஆடுடா.
ஆட்டு கால உடைக்கணும் கருஞ்சட்ட காடுடா, கருஞ்சட்ட காடுடா.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் தர்காவை இடிக்கிறேன்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்,
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்,
எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்.
1000 சமணர கழுகில எத்தனை,
10,000 சமணர கழுவில ஏத்தின,
8000 சமணர கழுகில எத்தனை,
10,000 சமணர கழுவில ஏத்தின.
கொலைக்கு ரெவியூ பெட்டிஷன் போடணும்,
கொலைக்கு ரெவியூ பெட்டிஷன் போடணும்.
காசு மதுராவை இடிப்பேன்னு சொன்னா, மதுராவை இடிப்பேன்னு சொன்னா, கணக்கை கைவர் கண வாயில் இருந்த கணக்கையே தொடங்கணும்.
எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, madurai மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.